ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் மின்சார கட்டணம் உயர்த்திருக்கிறாங்க. இது எந்தெந்த டேரிஃப்லேருந்து எவ்வளோ எவ்வளோ உயர்த்திருக்கிறாங்க, இது யார் யாருக்கு பாதிப்படையும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இலவச விவசாய மின்சாரத்தை பொறுத்த மட்டும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது, சேம் அதே மாதிரியே தான் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா TNEB ரெண்டாக பிரித்து மின்சார அக்ரி மின்சாரத்தை தனியாக பிரிச்சிருக்கிறாங்க. பின்வருங்காலங்களில் அது தனியாக அதுக்குன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே உருவாக்கியிருக்கிறாங்க. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இதை பொறுத்த மட்டும் விவசாயம், கைத்தறி, விசைத்தறி ப்ளஸ் வந்து வழிபாட்டு தலங்கள், வீட்டுக்கு இந்த மாதிரி பயன்பாட்டுக்கெல்லாம் வந்து எப்பவும் போல் யூனிட்ஸ் வந்து இவ்வளோ யூனிட்ஸ் வந்து ஃப்ரீன்னு சொல்லி சொன்னது வந்து அதில் எந்த மாற்றமும் பண்ணலை. வணிக மின் இணைப்பு, வீட்டு உபயோகம், இதுக்கு எல்லாமே வந்து மின் இணைப்பு வந்து கூடுதலாக்கியிருக்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா வந்து RDSS scheme அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுலேருந்து நமக்கு வழங்கப்பட வேண்டிய நிதி சரியாக வழங்கலை, அதனால தான் நாங்கள் மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம வீட்டு மின் இணைப்பை பார்க்குறோம் அப்படின்னா 100 யூனிட் வந்து எப்பவுமே ஃப்ரீ தான். அந்த 100 யூனிட்ல இருந்து 200 யூனிட் வரைக்குமே, அதாவது 400 யூனிட் வரைக்குமே 2 ரூபா 35 காசு வந்து வசூலிக்க போகிறாங்க இனிமேல். இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து 400 யூனிட்லேருந்து 500 யூனிட் வரைக்கும் 6 ரூபா 30 காசும், 500 யூனிட்லேருந்து 600 யூனிட் வரைக்கும் 8 ரூபா 40 காசும், 800 யூனிட்லேருந்து 1000 யூனிட் வரைக்கும் 10 ரூபா 50 காசும், ப்ளஸ் வந்து 1000 யூனிட்டுக்கு மேலே நீங்கள் ஒவ்வொரு 1000 யூனிட் அதுக்கு மேலே ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து 11 ரூபாய்க்கு மேலே நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது இப்போது இருக்கிற நம்ம மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தான் அமைய போகுது. நிறைய போன வருஷமும் கூட இந்த மின் கட்டணத்தில் வந்து ஒரு மாற்றம் இருந்துச்சு. இப்போதைக்கு நான் அதில் டொமஸ்டிக் மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். கமர்ஷியல் சர்வீஸும் ப்ளஸ் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு அடிஷ்னலாக டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ன வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்காது. நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களான்றது எனக்கு தெரியல. ஸோ அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.